Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வனக்காப்பாளர் மற்றும் ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் பணியிடங்களுக்கான கேள்வி மற்றும் விடை சவாலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நியூ அப்டேட் தான். என்ன இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வன சீருடை பணியாளர்கள் தேர்வு குழுமத்தால் மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபது அன்று வெளி வெளியிடப்பட்ட அறிவிக்கையில் வினாவாரியாக விண்ணப்பதாரர்களால் அளிக்கப்பட்ட பதில்களையும் கேள்விக்கான சரியான பதில்களையும் காணலாம். மேலும் ஏதேனும் தவறை கண்டறியும் பட்சத்தில் அதனை சவால் செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்கிறாங்க. மேற்படி அறிவிக்கையில் விடைகள் காண்பதற்கு அல்லது விடை சவால் செய்வதற்கான தேதிகளும் குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபது இன்றைய தினம் முதல் பத்து பத்து இரண்டாயிரத்தி இரு இருபது ஓகேங்களா, அன்றைய தினம் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். டைமும் கொடுத்துருந்தாங்க. இன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் பத்தாம் தேதி காலை ஒன்பது மணி வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டாங்க. அந்த பிடிஎஃப் தான் இது. ஓகேங்களா? இந்த கீழே பாருங்கள், மேற்கூறியதற்கான இணைய தொடர்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிங்க்கு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆன்சர் கீயை பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடைக்கான சவாலையும் செய்யலாம். ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணதுக்கு முன்னாடி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்புறம் வந்து நீங்கள் ரிசல்ட்டை பார்க்க முடியாமல் போய்டும். ஓகேங்களா? அதனால் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா T N F U S R C அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும், லிங்க்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் போய் question and answer challenge answer key எல்லாமே பார்க்குற மாரியே சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதிலே இதுதான் நம்ம சொன்னோம். டேட்டு டைம் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அஃபிஷியல் வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லிங்க்கு கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து ஏதோ ஒரு பிடிஎஃப் தமிழோ இங்கிலீஷோ ஏதாவது டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து லிங்க் இருக்கும். லிங்க்கு போயிட்டோன்னே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணணும். ஓகேங்களா? லிங்க்கு கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, த்ரீ டாட் இங்கே தெரியுது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் சைட்டை வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு பாக்ஸ் மாதிரியாக இருக்கும், டெஸ்க்டாப் சைட்டுன்னு இருக்கும். அந்த பாக்ஸ் பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் ரிசல்ட்டை பார்க்க முடியும். இல்லைனா your device is not allowed to access this பேஜ்னு வரும். ஓகேங்களா? அதனால் அந்த டெஸ்க்டாப் சைட்டை வச்சுக்கிட்டு இந்த ரிசல்ட்டை பாருங்கள். ஓகேங்களா? ஆன்சர் கீயை பாருங்கள். ஓகேங்களா? இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் Internet Explorer nine and above கொடுத்துருக்காங்க. இவங்க சொல்லியிருக்க இதை வச்சு தான் நீங்கள் பார்க்கணும். இல்லைனா நீங்கள் செல்லுலேயே க்ரோம்லேயே பார்க்குறீங்கன்னா செல்லுலேயே நீங்கள் டெஸ்க்டாப் சைட்டை வச்சு பார்க்கலாம். இல்லைனா நீங்கள் லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ வச்சு பார்க்குற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எந்த ப்ரௌசர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதில் எந்த ப்ரௌசரில் நீங்கள் வந்து பார்க்குறீங்களோ பாருங்கள், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செல்லில் பார்க்குறவங்களுக்கு தான் நம்ம சொல்கிற அப்டேட் என்னான்னு பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் சைட் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ப்ரௌசர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம், அது எந்த வெர்ஷனில் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த செட்டிங்ஸ் அவங்களும் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் டெஸ்க்டாப் சைட் வச்சாலே போதும். செல்லில் பார்க்குறவங்க டெஸ்க்டாப் சைட் வச்சாலே நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துடலாம். ஓகேங்களா? இன்னும் நம்மளுக்கு டைம் ஆகலை, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா question and answer challenge will start சூன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒன்பது மணிக்கு மேலே பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரியா பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.